கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான அனுதின ஆவிக்குரிய ஆகாரம். கர்த்தர் பெத்தேலில் யாக்கோபுக்கு தரிசனமானதுல இருந்தே அவனுடைய வாழ்க்கையில நடந்த நிகழ்வுகளால அவனுடைய உள்ளம் பூரிச்சிருக்கணும். கர்த்தர் அவனுக்கு தினமும் தரிசனமாகல, அப்படி அது தேவையும் இல்லை. யாக்கோபுக்கு வாக்குறுதி அளித்த அனைத்தையுமே கர்த்தர் நிறைவேற்றாருன்றதுக்கு அவருடைய ஆசீர்வாதங்கள் போதுமான ஆதாரமா இருந்துச்சு. யாக்கோபின் வாழ்க்கையில அதிசயத்துக்கு மேல அதிசயம். அவனுடைய தாயின் குடும்பத்தை கண்டுபிடிக்கிறது ஈஸியா நடந்தது. ஆமா, அவன் தன்னுடைய மாமா லாபானை தேடுறதுல அதிக நேரத்தை செலவிட வேண்டியதில்லை. ஆதியாகமம் 29:9-10 அவர்களோட அவன் பேசிக்கொண்டிருக்கும் போதே தன் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த ராகேல் அந்த ஆடுகளை ஓட்டி கொண்டு வந்தாள். யாக்கோபு தன் தாயின் சகோதரனாகிய லாபானுடைய குமாரத்தியாகிய ராகேலையும் தன் தாயின் சகோதரனாகிய லாபானின் ஆடுகளையும் கண்டபோது யாக்கோபு போய் கிணற்றின் வாயில் இருக்கிற கல்லை புரட்டி தன் தாயின் சகோதரனாகிய லாபானின் ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டினான்னு நம்ம வாசிக்கிறோம். எலியேசர் ஈசாக்குக்கு பெண் தேடி வந்தப்போ ரெபெக்காள் ஒட்டகங்களுக்கு தண்ணீர் வார்த்தது நாம் அறிஞ்ச ஒன்று. இங்க தலைகீழா சம்பவம் நடக்குது. இப்போ யாக்கோபு ராகேலினுடைய ஆடுகளுக்கு தண்ணீர் கொடுக்குறான். ராகேலுக்கு எத்தனை ஆடுகள் இருந்திருக்கும்? நமக்கு அது சொல்லப்படலை. ஆனால் ராகேலினுடைய ஆடுகளுக்கு தண்ணீர் ஊற்ற அவன் செலவழித்த உழைப்பை நம்ம பாராட்டியே ஆகணும். உள்ளூர் மேய்ப்பர்கள் செய்யாததை ஒரு அந்நியன் செய்கிறத பார்த்து ராகேல் ஆச்சரியப்பட்டிருப்பா. அவ ஆடு மேய்க்கிறவளா இருந்த இத்தனை வருஷங்கள்ல இது போல ஒரு அனுபவம் அவளுக்கு இருந்ததில்லை. இந்த மனுஷன் யாரா இருக்கும்னு நிச்சயம் யோசிச்சிருப்பா. அதுக்கப்புறம் யாக்கோபு ராகேலை முத்தம் செஞ்சு சத்தமிட்டு அழுதான்னு நாம வாசிக்கிறோம். யாக்கோபால தன்னை கட்டுப்படுத்தி கொள்ளவே முடியல. ராகேலுடனான இந்த சந்திப்பை கர்த்தர் எப்படி சாத்தியப்படுத்தினார்னு நினைக்கும்போது அவனுடைய கண்களில் கண்ணீர் வழிஞ்சுது. ராகேலை யாக்கோபு முத்தமிட்டதை நம்ம தவறான கண்ணோட்டத்தில் புரிஞ்சிக்க கூடாது. அவளை தன்னுடைய குடும்பத்தில் ஒருத்தியா பார்த்தான். அந்த காலத்துல குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு முத்தம் கொடுக்கறதுன்றது வழக்கமான ஒன்று. அவன் சத்தமிட்டு அழுததை இன்னும் ஈஸியாக நம்ம விளக்கிக்கலாம். அவனுக்குள்ள இத்தனை நாட்களாக மறைஞ்சிருந்த உணர்ச்சிகள், நிச்சயமற்ற எதிர்காலத்தை பற்றிய கவலைகளின் வெளிப்பாடே இந்த கண்ணீர். அது மட்டும் இல்லை, கர்த்தருடனான சந்திப்புனால இவ்வளவு சீக்கிரம் அவன் தாயினுடைய குடும்பத்தை சந்திக்கிறத நினைச்சி அந்த ஆனந்த கண்ணீர் வந்துச்சு. கடந்த நாட்கள்ல கடின இருதயத்தோட தன்னுடைய சகோதரனையும் தந்தையையும் ஏமாற்றி ஆசீர்வாதத்தை அடைஞ்ச யாக்கோபு வேற, கர்த்தர் நடத்தி வந்த பாதையை நினைச்சி உணர்ச்சி வசப்பட்டு உள்ளம் உடஞ்சி கண்ணீர் சிந்தக்கூடிய யாக்கோபு வேற. கர்த்தர் எவ்வளவு உண்மையானவர், விலைமதிப்பற்றவர்ன்றத இப்போ அவனால உணர முடிஞ்சுது. தேவனுடைய கிருபையினாலையும் கருணையினாலையும் அவன் ஆழமா தொடப்பட்டான். அவனுடைய இதயம் உணர்வுகளால் ஆட்கொள்ளப்பட்டு நீரூற்று பெருகுச்சு.
தன்னை ஒரு அந்நியன் முத்தமிட்டது ராகேலுக்கு ஆச்சரியமா இருந்திருக்கணும். யாக்கோபு தன்னை விடுவிச்சுக்கிட்டு தான் யாருன்றதை விளக்கப்படுத்துறான். தாம் அவள் தகப்பனுடைய மருமகன் என்றும் ரெபெக்காளின் குமாரன் என்றும் ராகேலுக்கு அறிவித்தான். அவள் ஓடிப்போய் தன் தகப்பனுக்கு அறிவித்தாள்னு 12வது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். பாருங்க, ஒரு காலத்துல ரெபெக்காள் ஓடி தன்னுடைய குடும்பத்தாருக்கு ஒரு செய்தியை சொன்னது போலவே ராகேலும் தன்னுடைய குடும்பத்தாருக்கு ஒரு செய்தியை சொல்ல ஓடுறா. அவ சொல்ல போகக்கூடிய செய்தி ஏதோ ஒரு சாதாரண கதை இல்லை. கர்த்தர் ஒரு மனிதனை ஆசீர்வதிச்ச உண்மை சம்பவம். பிரியமானவர்களே, இன்னைக்கு ஒரு காரியத்தை நாம நிதானிக்கணும். யாக்கோபு ஏமாற்றுக்காரன் இல்லை எத்தனா ஒரு கடின மனிதனா அறிமுகமானான். ஆனா கர்த்தர் அவனை சந்திச்ச பிறகு அவனுடைய சுபாவத்துல தான் எத்தனை மாற்றங்கள். அவன் சாதாரண மனுஷனா, எளிமையானவனா, புரிஞ்சு கொள்றவனா, தாழ்மையுள்ளவனா, உறவை மதிக்கிறவனா மாறி இருக்கிறான் இல்லையா? பல வருடங்களா வேதம் வாசிச்சு கர்த்தரோட உறவு இருக்குதுன்னு சொல்லக்கூடிய நாம எப்படியாப்பட்ட மாற்றத்தை உடையவங்களா இருக்கிறோன்றத இன்னைக்கு நிதானிச்சு பார்ப்போம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமீன்.